வணக்கம். நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு, குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே இருக்கின்ற தேசிய எமது Tamil மக்களுக்கான தேசிய இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக நாங்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு கௌரவமான அரசியல் தீர்வை வேண்டி நாங்கள் இந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு வடகிழக்கு ரீதியாகவும் இந்த இலங்கைக்குள்ளும் சர்வதேச ரீதியாகவும் பணியாற்றி கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலேயே இலங்கையிலே காலாங்காலம் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அல்லது எங்களோட நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த இடங்களிலே எமது அரசியல் கொள்கையான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு விடயத்தை நாங்கள் முன்னகர்த்தி நாங்கள் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலேயும் இந்த சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களில் எந்த கட்சியோ அல்ல எந்த வேட்பாளரோ இதை முன்னிறுத்தி தனது விஞ்ஞாபனம் அல்லது கொள்கைகளை பிரகடனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்காகவே Tamil மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த மாதம் 21ஆம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த சமஷ்டி முறையிலான அதிகாரப்பகிர்வு தொடர்பான விடயங்களை கவனம் செலுத்துகின்ற Tamil அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசாங்கமானது எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் விடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலேயே எமது வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுக்கு ஒரு தார்மீக கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது எமது வடகிழக்கு பிரதேசத்தில் இருக்கின்ற Tamil மக்களுக்கு அல்லது Tamil பேசும் மக்களுக்கு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கின்றது. இந்த நாடாளுமன்றத்திலே நாங்கள் அதிகமான Tamil பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பெறுகின்ற வேளையில் எமது சமஷ்டி கொள்கை என்பது இந்த தேசத்திலும் சர்வதேசத்திலேயும் வலுப்பெற்றதாக அமையும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பினை இன்று வடக்கிலே இருக்கக்கூடிய வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் அங்கத்துவ அமைப்புகள் இணைந்து இந்த சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் குறிப்பாக இன்றைய தினம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் வெளியிடுகின்றோம். இந்த வடகிழக்கிலே இருக்கக்கூடிய Tamil தேசிய கட்சிகள் எவ்வாறான ஒரு நிலப்பாடுடன் தங்கள் இந்த போட்டியில் ஈடுபட வேணும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி ஒரு அறிக்கையை நாங்கள் இன்றைய தினம் பிரகடனப்படுத்த இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வுக்காக Tamil தேசிய அரசியல் கட்சிகளை ஒன்றிணைய வேண்டுகின்றோம். இலங்கையின் வடக்கு கிழக்கு Tamil பேசும் மக்களுக்கு நிலையான கௌரவமான உரிமைகளுடன் கூடிய நிலையான அரசியல் தீர்வு கோரி எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது கடந்த 2022ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சமஷ்டி முறையிலான தீர்வே எமது மக்களுக்கு தேவை என்பதை நாங்கள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றோம். இன்று வடக்கு கிழக்கு Tamil பேசும் மக்களான நாம் எதிர்கொண்டு வரும் அரச இனவாத அடக்குமுறையிலிருந்து மீண்டு கௌரவமான உரிமைகளை அனுபவிக்கும் பிரஜைகளாக வாழ வேண்டுமாயின் நிலையான அரசியல் தீர்வே அவசியம்.
ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வு ஒன்றினை நாம் திடமாக வலியுறுத்தி வருகின்றோம். இலங்கையில் நாம் சிறுபான்மையினர் அல்ல. இலங்கையின் வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் எமக்கான சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடைய இறைமையுள்ள மக்கள் நாம். எமது சுயநிர்ணய உரிமை இறைமை என்பதை சமஷ்டி முறையின் மூலம் உறுதி செய்து கொள்ள திட சந்தர்ப்பம் கொண்டுள்ளோம். இதுவரை காலமும் ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசியல் தலைமைகள் அரசியல் தீர்வுகள் பற்றி வாயளவில் கதைத்து கொண்டு Tamil மக்களை ஏமாற்றி வந்துவிட்டனர். எவ்வளவு காலத்துக்கு எமது வருங்கால சந்ததியினரும் இந்த அடக்குமுறைகளையும் ஏமாற்றங்களையும் அனுபவிக்கப் போகின்றனர். எமது தலைமுறையுடன் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாம் ஒரு சமூகமாக ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டிய தேவைக்கு நாங்கள் உட்படுத்தப்பட்டிருக்கோம். இதற்காக நாம் அனைவரும் ஜனநாயக ரீதியில் வழி நின்று செயற்படும் ஒரு இயக்கமாக பரிணமிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றோம். இந்நிலையில் இலங்கை அரசாங்கமானது எதிர்வரும் 14ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தலை நடாத்துவதற்கான வர்த்தமானியினை அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது Tamil தேசிய பரப்பில் Tamil தேசிய அரசியல் கட்சிகளின் அரசியல் தலைமைகளுக்கு ஓர் பகிரங்கமான அழைப்பிதழை முன்வைக்கின்றது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பொது தேர்தலில் போட்டியிடப் போகும் Tamil தேசிய அரசியல் கட்சிகள் கட்சி ரீதியாக தனித்து போட்டியிடாமல் ஓர் கூட்டாக அல்லது கூட்டணியாக தேர்தலில் போட்டியிட வேண்டும். இவ்வாறு வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிகமான பிரதிநிதிகளை நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே அதிக மக்கள் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் நாடாளுமன்றம் சென்று எமது Tamil மக்களின் புரையோடி கிடக்கின்ற அல்லது புரையோடி போயிருக்கின்ற தேசிய இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வினை வேண்டி இலங்கை தேசத்திற்கும் இந்த சர்வதேசத்துக்கும் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே Tamil தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டாக இணையாத சந்தர்ப்பத்தில் வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைவடைய கூடிய சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் Tamil நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே Tamil தேசிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒரு கொடையின் கீழ் எமது Tamil மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வாக சமஷ்டி தீர்வை நோக்கியதாக ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும், ஒருங்கிணைந்து போட்டியிட வேண்டும் என்பதை வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த தருணத்தில் வலியுறுத்தி நிற்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை தொடரும் பட்சத்தில் நாம் நினைக்கின்ற அந்த அரசியல் தீர்வை நோக்கின ஒரு பலமான ஒரு தாக்கத்தினை நாங்கள் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்த சர்வதேசத்துக்கு நாங்கள் கொண்டு போக முடியும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் திடமாக கூற விரும்புகின்றோம். நன்றி.
ஓகே. இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த நேரத்தில் இந்த ஊடக சந்திப்பினை இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்தில் நாங்கள் மேற்கொண்டு செல்லுகின்றோம். இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய முக்கிய Tamil தேசிய அரசியல் கட்சிகளின் தலைவர்களை இன்று நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அவர்களிடத்தையும் இது சார்ந்த விடயங்களை நாங்கள் வலியுறுத்த இருக்கின்றோம். எதிர்காலத்தில் நாங்கள் இந்த கட்சிகள் ஒரு நிலையான கொள்கையுடன் செயற்படணுமாக இருந்தால் நீங்கள் ஒருங்கிணைந்து செயற்படணும் என்பதை நாங்கள் வலியுறுத்த நாங்கள் இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அவர்களும் எவ்வாறான கருத்துக்களுடன் எங்களோட இருக்க போகிறார் என்பதை நாங்கள் சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதே போன்று எதிர்வரும் அக்டோபர் 6ஆம் தேதி மட்டக்களப்பு ஊடக மையத்தில் நாங்கள் கிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எங்களோட வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் அங்கத்துவ அமைப்புகள் இணைந்தும் அங்கேயும் ஒரு ஊடக சந்திப்பினை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதே போன்று அங்கேயும் நாங்கள் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகமான வேலைத்திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். ஏனென்றால் குறிப்பாக இந்த பொது தேர்தல் என்பது திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் Tamil நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது பிரதிநிதித்துவத்தை நாங்கள் காக்க வேண்டிய ஒரு தேவையும் கட்டாயமும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடந்த பொது தேர்தலில் நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் Tamil தேசிய கட்சிகள் ஒரு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழந்திருந்தோம். ஆகவே இந்த தடவையும் திருகோணமலையிலேயும் நாங்கள் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே குறிப்பாக வடக்கு கிழக்கிலே திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இம்முறை பொது தேர்தலில் நாங்கள் கட்டாயம் ஒன்றுக்கு அல்ல இரண்டுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் கிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய Tamil மக்களின் இருப்பு கூட அங்கே நிலை உறுதிப்படுத்தப்படும். இல்லை என்று சொன்னால் அங்கே கேலியை ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது அம்பாறையும் திருகோணமலையும். ஆகவே தயவு கூர்ந்து இந்த Tamil தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய Tamil தேசிய அரசியல் கட்சிகள் எங்களோட Tamil மக்களின் நிலையான வாழ்வு, நிலையான அரசியல் தீர்வுக்காக அவர்கள் தொடர்ச்சியாக ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும். அவங்க சிதறடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வாக்குகள் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் குறைகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை அல்லது எங்களுடைய அரசியல் தீர்வுகளை நாங்கள் பலமாக இந்த தேசத்திலும் சர்வதேசத்திலும் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதையும் இந்த இடத்தில் இந்த Tamil தேசிய அரசியல் கட்சிகளிடத்தை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம்.
வணக்கம். நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. குறிப்பாக எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலே இலங்கையின் சனத்தொகையை அடிப்படையாக கொண்டு பார்க்கையில் 52 விதமான பெண் சனத்தொகை இலங்கையில் காணப்படுகின்ற இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் Tamil தேசிய பரப்பிலே போட்டியிடுகிற அனைத்து கட்சிகளும் பெண் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க வேணும் என்பதே எங்களுடைய இந்த வேண்டுகோளாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் சனத்தொகையிலே 52 வீதமான பெண்கள் இருக்கையில் 50 வீதமான ஒதுக்கீட்டையாவது இலங்கை அரசு வழங்கி இருக்க வேண்டும். இருந்த போதிலும் 25 வீத ஒதுக்கீட்டை எங்களுக்கு வழங்கி இருந்தாலும் அந்த 25 விதமான ஒதுக்கீட்டிலும் வந்து Tamil தேசிய பரப்பில் உள்ள கட்சிகள் வந்து வழங்குவதில் தயக்கம் காட்டி வருகின்றன. குறிப்பாக இந்த தற்காலத்தில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் சூழ்நிலையில் Tamil தேசிய பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் கவனத்தில் கொள்ள வேண்டியது, எதிர்வருகின்ற 14ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாக இளைஞர்கள், அதாவது புத்திஜீவிகளாக இருக்கிற இளைஞர்கள் சமுதாயத்தினருக்கும் பெண்கள் சமுதாயத்தினருக்கும் அந்த வழங்கப்பட வேண்டிய ஆசன ஒதுக்கீட்டு வீதத்தினை வழங்கி பாரிய அளவிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள பெண்கள் தொடர்பான பிரச்சனைகள், அரசியல் தீர்வு சார்ந்த பிரச்சனைகளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் அல்லது விமோசனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பிரதிநிதித்துவங்களை சகல அரசியல் கட்சிகளும் கொண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறோம். வழங்க வேண்டிய தேவை கட்டாயமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருப்பதால் இதை Tamil பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் மறுக்கும் பட்சத்திலே அதிகமான வாக்குகள் முன்னரே குறிப்பிடப்பட்டது போல வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு ஒரு தோல்வி நிலையை Tamil தேசிய பரப்பில் உள்ள அரசியல் கட்சிகள் எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
தேசிய இன பிரச்சினைக்கான அரசியல் தீர்வுக்கான Tamil தேசிய அரசியல் கட்சிகளை ஒன்றிணைய வேண்டுகின்றோம். நான் ஜாட்சன் ஃபிகராடோ, மன்னர் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. Right, okay. தற்போது எங்களுடைய ஜனாதிபதி தேர்தல் 9வது ஜனாதிபதிக்கான தேர்தல் நிறைவுற்ற வேளையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலினை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இந்த காலம் மிகவும் Tamil மக்களின் நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலையில் இருக்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் கூட்டாக எங்களுடைய வரலாறுகள் காண்பிக்கின்றன. நாங்கள் 22க்கும் மேற்பட்ட ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டிருந்தோம். தற்போது நாங்கள் கூட்டினை பிரிந்ததன் காரணமாக நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பேரம் பேசும் சக்தியினை நாடாளுமன்றத்தில் பேரம் பேசும் சக்தியினை இழந்தவர்களாக காணப்படுகின்றோம். ஆகவே நாங்கள் கூட்டாக ஒருமித்த குரலில் ஒன்றாக ஒரே கட்சிகளாக வேண்டுமென்று சிவில் சமூகங்களாகிய நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். ஏனென்றால் இந்த நேரம் Tamil மக்களினுடைய அபிலாசைகள் அவர்களுடைய நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய Tamil அரசியல் தலைமைகள் ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் ஒரே குடையில் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் போராடுகின்ற சமூகங்கள் பல்வேறு பகுதிகளாக பல்வேறு குழுக்களாக பிரிந்து அவர்களுடைய இலக்கை எய்த முடியாது. இது சர்வதேச வரலாறுகள். ஆகவே நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு குடையின் கீழ் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த எங்களுடைய பேரம் பேசும் சக்தியை அதிகரிப்பதற்காக இந்த நாடாளுமன்றத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஆகிய நாங்கள் இந்த எங்களுடைய Tamil மக்களை நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். ஆகவே பிரிந்து கேட்கும் வேட்பாளர்களை தவிர்த்து இந்த எங்களுடைய ஒன்றான ஒரே குரலில் கேட்கக்கூடிய சமஷ்டி முறையிலான அரசியலினை ஊக்குவிக்கக்கூடிய கலாச்சாரத்தினையும் அந்த குழுக்களையும் இங்கே நாங்கள் ஊக்குவிக்க முன்வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த ஊடக சந்திப்பானது வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏகோபித்த கருத்தாக இருக்கின்றது. Tamil மக்களின் கூட்டான எங்களுடைய அரசியல் Tamil கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்றதையே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஊக்குவிக்கின்றோம். நன்றி.
என்னுடைய பேர் ஜோன் ஆண்டன் ருஹான். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலே இந்த ஊடக சந்திப்பை நடத்துகின்றோம். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு உண்மையிலேயே சமஷ்டி தீர்வை நோக்கிய இந்த பயணத்திலே 2022 காலப்பகுதியிலிருந்து செயற்படுத்தி வருகின்றது. அதற்காக குரல் கொடுத்து வருகின்றது. இந்த நிலையிலே தற்பொழுது நடந்து முடிக்கின்றிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் முடிந்து தற்பொழுது பாராளுமன்ற தேர்தலுக்காக நாங்கள் ஒருமித்து இருக்கின்றோம். ஒட்டுமொத்தத்திலே வடக்கு கிழக்கை எடுத்துக்கொண்டால் 28 ஆசனங்கள் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நிலையிலே Tamil மக்களின் பிரதிநிதிகளாக எத்தனை பேரை அனுப்பப் போகின்றோம் என்ற கேள்வி இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் கூட்டாக, கூட்டமைப்பாக, கூட்டென்று சொல்லுவது நான் சேர்ந்து இணைந்து எல்லோரும் எல்லா கட்சிகளும் இணைந்து செயற்படுகின்ற பொழுது எங்களுக்கான ஆசனங்கள் கூடும். ஆகவே அந்த நிலையிலே Tamil மக்களுக்கான ஒரு அரசியல் நோக்கை வலுப்படுத்தக்கூடிய நிலையிலே எங்களுடைய பிரதிநிதிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஆகவே வருகின்ற தேர்தலிலே கட்சிகள் இளைஞர்களுக்கும் நல்ல சிந்தனையாளர்களுக்கும் Tamil பற்று உடையவர்களுக்கும் இந்த வாய்ப்பினை கொடுத்து இந்த தேர்தலுக்கான ஒரு வலி சேர்க்குமாறு நாங்கள் அன்போடு கூட்டி நிற்கின்றோம். தொடர்ந்தும் இந்த பயணத்திலே, சமஷ்டிக்கான பயணத்திலே வடக்கு கிழக்கு குழு தொடர்ந்தும் செயற்படும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் நிரோஜன். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து அடுத்த கட்டமாக இடம்பெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் எதிர்கொள்ள இருக்க எங்களுடைய Tamil சமூகம் தயாராகியுள்ள நிலையில் நாங்கள் இன்றைய ஊடக சந்திப்பினை எங்களுடைய Tamil மக்கள் ஒரு Tamil மக்களின் ஒருமித்த குரலாக அவர்களுடைய உரிமைகள் அவர்களுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றக்கூடிய வகையில் எங்களுடைய மக்களுக்கான மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த உரிமைகளை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலான எங்களுடைய Tamil பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறதுக்கான ஒரு ஒருமித்த குரலாய் நாங்கள் இயங்க வேணுமென்றதுக்காகவும் மக்கள் வந்து இனிவரும் காலங்களில், அதாவது எதிர்வரும் நடக்க போகிற தேர்தலில் வந்து மக்கள் வந்து ஒரு ஒருமித்த குரலை ஒரு Tamil கட்சிகள் ஒன்றாக இணைந்து அவருடைய Tamil மக்களுடைய அந்த உரிமைகளை உறுதிப்படுத்துகிற வகையில் நடக்க போகிற தேர்தலில் வந்து ஒன்றாக இணைஞ்சு அந்த வெற்றிகரமான எங்களுடைய Tamil மக்களுக்கான பிரதிநிதியை தெரிவு செய்ய வேண்டும் என்று இந்த இடத்துல நாங்கள் கேட்டுக்கொண்டு, மேலும் எங்களுடைய Tamil மக்களுடைய உரிமைகள் தொடர்ச்சியாக எத்தனையோ காலமாக இன்னும் ஒரு தீராத ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட முடியாத, அதாவது சமஷ்டி, அதாவது எத்தனையோ அரசாங்கங்கள் வந்திருக்கின்றது. அரசாங்கத்திடம் கேட்கப்பட்ட வினவப்பட்ட எங்களுடைய கோரிக்கையை வந்து சமஷ்டியை தொடர்ந்தே நாங்கள் ஆணித்தளமாக கூறி வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தற்போது இருக்கிற அரசாங்கத்துக்கும் நாங்கள் வந்து அந்த ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதோடு Tamil மக்களும் அவருடைய உரிமைகளை உறுதிப்படுத்துகிற வகையில் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய Tamil கட்சிகள் சார்பாக, அதாவது Tamil கட்சிகள் ஒன்றிணைந்து அவர்களுக்கான இருப்பிடத்தை தக்க வைக்கிறதுக்காகவும் மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துகிற வகையிலையும் எங்களுடைய படித்த புத்திஜீவிகள், கல்விமான்கள் அனைவருடைய சார்பிலையும் எங்களுடைய சமூக ஆர்வலர்கள் என்ற அடிப்படையிலையும் இந்த எங்கள் மக்களுடைய உறுதிப்பாட்டு, அதாவது அவங்களுடைய Tamil உரிமைகள் சார்ந்த விடயத்தை உறுதிப்படுத்துகிற வகையில் அவங்களுடைய இந்த எதிர்வர போகிற தேர்தல் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் எங்களுடைய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் சரியான ஒரு பிரதிநிதியை அனுப்பி வைக்கணும்ன்றதை நாங்கள் இதில் உறுதிப்படுத்தி நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவீந்திரகுமார், வவுனியா வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. பொதுவாக நடந்து முடிந்த 9வது ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்புகள் முன்னெடுத்து வருகின்றது. இந்த காலகட்டத்தில் சிவில் அமைப்புகளாகிய நாங்கள் ஒரு திடகாத்திரமான ஒரு கருத்தினை முன்வைக்கும் முகமாக இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக வடகிழக்கில் வாழ்கின்ற Tamil மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பான ஒரு அரசியல் தீர்வு தேவைப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் எட்டியுள்ளோம். எனவே இந்த காலகட்டத்தில் அதற்கான தீர்வினை நோக்கி பயணிக்கும் முகமாக நாங்கள் Tamil மக்கள் ஒரே குடையின் கீழ் ஒரு அணியாக திரண்டு எங்களுடைய பலத்தினை நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தினை மையப்படுத்தியவாறு நாம் சென்று கொண்டிருக்கின்ற தன்மையின்றி அனைத்து Tamil கட்சிகளும் ஒரே குடையின் கீழ் ஒரே கொள்கையின் கீழ் தமது பயணத்தினையும் தனது கருத்தினையும் முன்வைக்கின்ற போது Tamil மக்களினுடைய அரசியல் தீர்வாகிய சமஷ்டி முறையான ஒரு தீர்வினை வலியுறுத்தக்கூடிய ஒரு தன்மை காணப்படும். எனவே அதிலும் குறிப்பாக இன்று தற்போது நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலானது புதிய இளைஞர்கள், புத்திஜீவிகள், சிந்தனையாளர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கும் பட்சத்தில் ஒரு புதிய ஒரு யுகம் ஒன்று தோன்றுவதற்கான அதிகமான காரணங்கள் இருக்கின்றது. புதிய ஒரு யுகம் தோன்றுவதற்கான ஒரு தன்மையும் காணப்படுகின்றது. எனவே அந்த மாதிரியான சில விடயங்களை முன்வைக்கின்ற பட்சத்தில் எங்களுடைய கோரிக்கைகளும் ஒட்டுமொத்தமாக Tamil மக்களினுடைய கோரிக்கைக்கும் ஒரு தீர்வாக அமையும் என்பது இந்நேரத்தில் முன்வைக்கின்ற மிக பிரதானமான விடயமாகும். எனவே அனைத்து Tamil கட்சிகளும் ஒரே குடையின் கீழ் ஒரே கொள்கையின் கீழ் தங்களது பயணத்தினை முன்னெடுக்குமாறு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இக்கருத்தினை முன்வைக்கின்றோம். நன்றி.